அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் தொடர்ந்து பல பதிவில் இப்போது பார்க்கக்கூடிய பகுதி கந்தர் அலங்காரம் என்று சொல்லக்கூடிய பகுதி. அருணகிரிநாதர் எழுதிய கந்தர் அலங்காரம். அதனுடைய கந்தர் அலங்காரத்தினுடைய தொடர்ச்சி பகுதி தான் இப்பொழுது பார்க்குறோம். இந்த தொடர்ச்சி செயல் பகுதியை பாருங்கள். கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவளையத்தே வாழ கருதும் மதியிலிகால். மதில்னா அறிவில்லாதவர்கள் என்று பொருள். கோழிக்கொடியனா சேவல் கொடி, குவளையம் என்பது உலகம். உங்கள் வல்வினை நோய் ஊழிப் பெருவலி உன்னை ஒட்டாது உங்கள் அந்தம் அத்தம் எல்லாம் ஆழ புதைந்து வைத்தால் வருமோ நும் அடி பிறகே. மரண பரமாத நமக்கில்லை யாமென்றும் வாய்த்த துணை கிரண கலாபியும் வேலும் உண்டே கிண்கிணி முகுலா சரண பிரதாப சசிதேவி மங்களய மங்கல்ய தந்துர்சா. பரணகுரு பாகர ஞானகர சுர பாஸ்கரனே பாய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழவைப்போன் வெய்ய வாரணம்போல் கைதான் இருபது உடையான் தலை பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே வைவைத்த வேற்படை வானவனே மறவன் உனைநான் ஐவர்க்கு இடம்பெற கால் இரண்டோட்டி கால் இரண்டுன்னா அதில் இரண்டு கைவைத்த வீடு குழையும் முன்பே வந்து காத்தருளே. கிண்ணம் குறித்து அடியேன் செவினி அன்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கி விட்டது கோடு குழல் சின்னம் குறிக்க குறிஞ்சிக் கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. தண்டாயுதமும் திரிசூலமும் விழ தாக்கி உன்னை திண்டாட வெட்டி விழ விடுவேன் செந்தில் வேலவனுக்கு தொண்டாகி என்ன விரோத ஞான சுடர்வடிவாள் கண்டாயட வந்தக வந்து பார் சற்று என் கை கெட்டவே. நீல சிண்டிகி சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோல குறத்தியுடன் வருவான் குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே. காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கருமிகளே. ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்குக் காலையும் மாலையும் முனிர்க்குமே கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராரும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. வேலே விலங்கு கையான் செய்ய தாளினில் வீழ்ந்து இறைஞ்சி மாலே கொள விங்கண் காண்பது அல்லால் மனவாக்கு செய்ய. இதில் இருபத்தி ஏழாவது செயல் வரைக்கும் பார்த்துருக்கோம். அந்த இருபத்தி எட்டாவது செயலினுடைய இரண்டு வரிகள் மட்டும் இருக்குது. அதனுடைய பகுதியை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.